நான் இப்போ உங்ககிட்ட சொல்ல போற கதை என் ஃப்ரெண்டோட வாழ்க்கையில நடந்த ஒரு உண்மை சம்பவம். அவளுக்கு ஏன் இப்படி நடந்ததுன்னு இப்ப வரைக்கும் எங்களுக்கு புரியல. நான் இதை உங்ககிட்ட சொல்லும்போது நீங்க தனியா இருந்தா தயவு செய்து பக்கத்துல யாராவது இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. இது நடந்தது போன வருஷம், அதாவது 2024ல. என் தோழி ஐஸ்வர்யா ஒரு ஐடி கம்பெனில வேலை பார்த்தா. அவ ஒரு சின்ன அபார்ட்மெண்ட்ல தனியா இருந்தா. வீட்டை பாதுகாப்பா வச்சிருக்கணுங்கிறதுக்காக ஆன்லைன்ல ஒரு ஸ்மார்ட் செக்யூரிட்டி கேமரா ஆர்டர் பண்ணி அத அவளோட ஹால்ல செட் பண்ணி வச்சிருந்தா. அந்த கேமரா வீட்ல ஏதாவது அசைவு இருந்தா உடனே அவளோட போனுக்கு நோட்டிபிகேஷன் அனுப்பும். ஆரம்பத்துல எல்லாம் நல்லா இருந்துச்சு. ஆனா ஒரு நாள் நைட்டு அவளுக்கு ஒரு நோட்டிபிகேஷன் வந்தது. அதுல அவளோட ஹால்ல ஒரு அசைவு இருந்தது. அவ பால்கனில நின்னுட்டு இருந்தா. அதனால அவளுக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. அவ உடனே போனை எடுத்து பார்த்தா. லைவ் வீடியோல அவளோட ஹால்ல இருந்த டேபிள்ல ஒரு பொருள் தானா மெதுவா நகர்ந்தது. அவளுக்கு பயம் அதிகமாயிடுச்சு. திரும்பி பார்த்தா அங்க எதுவும் இல்ல. ஏதோ டெக்னிக்கல் ப்ராப்ளம்னு நினைச்சிட்டு அவ அதை விட்டுட்டா. அடுத்த சில நாட்கள் அதே மாதிரி ஒரு நோட்டிபிகேஷன் வந்தது. இந்த முறை அவளோட கேமரா ஒரு வீடியோவை ரெக்கார்டு பண்ணி அனுப்பியிருந்தது. அந்த வீடியோல ஹால்ல இருந்த சோபா மெதுவா நகர்ந்தது. அப்போதான் அவளுக்கு புரிஞ்சது, அங்க ஏதோ அமானுஷ்யமா நடக்குதுன்னு. அவ பயத்துல உறைஞ்சு போய் அந்த வீடியோவை மறுபடியும் பார்த்தா. அந்த வீடியோல சோபா தானா நகர்ந்து ஒரு உருவம் சோபாவோட அடியில மறைஞ்சது. அந்த உருவம் ஒரு சின்ன குழந்தையோட நிழல் மாதிரி தெரிஞ்சது. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. உங்க வீட்டுல திடீர்னு இப்படி ஒரு சம்பவம் நடந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? அப்படியே வீட்டை விட்டு ஓடிடுவீங்களா? இல்ல அந்த அமானுஷ்யமான விஷயத்தை தேடி போவீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க. அவளுக்கு பயம் அதிகமாயிடுச்சு. இந்த விஷயத்த அவ என்கிட்ட சொன்னா. நான் இதெல்லாம் சாதாரணமா நடக்கிற விஷயம் இல்ல, ஒருவேளை அந்த கேமரா வைரஸ் அட்டாக் ஆயிருக்கலாம்னு சொன்னேன். அவ அதை நம்புனா. அந்த கேமராவை அன்இன்ஸ்டால் பண்ணி தூக்கி போட்டுட்டா. எல்லாம் முடிஞ்சதுன்னு நினைச்சோம். ஆனா அதுதான் ஆரம்பமா இருந்தது. அடுத்த நாள் அவளுக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. ஒரு அந்நிய நம்பர். அவ போனை எடுத்து பேசினா. அந்த பக்கம் இருந்து ஒரு குழந்தை பேசுற மாதிரி ஒரு பயங்கரமான சத்தம் வந்தது. அந்த சத்தம், ஏன் என்னோட வீடியோவை நீங்க அழிச்சிட்டீங்க, எனக்கு விளையாட ஒரு புது போன் வேண்டும்னு சொன்னது. அவ அலறிக்கிட்டு போனை கட் பண்ணிட்டா. அதுக்கப்புறம் அதே நம்பர்ல இருந்து தொடர்ந்து அவளுக்கு கால் வந்துகிட்டே இருந்துச்சு. அவ அந்த நம்பரை பிளாக் பண்ணி பார்த்தா. ஆனா அந்த நம்பர் தொடர்ந்து அவளை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தது. ஒரு நாள் நைட்டு நாங்க ரெண்டு பேரும் வீடியோ கால்ல பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ அவளோட போன் ஸ்கிரீன்ல ஒரு வீடியோ ஓபன் ஆச்சு. அது ஒரு லைவ் ஸ்ட்ரீம். அதுல ஒரு சின்ன பையன் அவளோட வீட்டுக்குள்ள நுழைஞ்சது தெரிஞ்சது. அந்த பையன் அவளை பார்த்து, நான் இப்போ உன் உலகத்துல இருக்கேன்னு சொன்னான். அவளுக்கு பயம் அதிகமாயிடுச்சு. போனை தூக்கி போட்டா. அது கீழே விழுந்து உடைஞ்சது. ஆனா அதோட ஸ்கிரீன்ல ஒரு படம் மட்டும் தெரிஞ்சது.
அது அந்த பையனோட முகம். ஆனா அவனோட முகம் பயங்கரமா மாறி இருந்தது. அந்த முகம் அவளையே பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் என்னோட தோழி என்ன ஆனான்னு தெரியுமா? அவளுக்கு தூக்கம் வரல. அவ தனியா எங்கேயும் போறதில்ல. அவ அவளோட ரூம்ல தனியா உட்கார்ந்திருக்கா. அவளுக்கு அந்த அமானுஷ்யமான சம்பவம் இன்னும் நடந்துகிட்டு இருக்கு. ஒருவேளை அந்த பையன் அவளோட உலகத்துக்குள்ள நுழைஞ்சிட்டானோ? இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி. உங்களுக்கு இப்படி நடந்திருந்தா அந்த போனை என்ன செஞ்சிருப்பீங்க? அந்த பையன் இன்னும் உங்க போன்ல இருக்குமோன்னு யோசிச்சு பாருங்க.